நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, ஒரு விவசாயி குதிரையும் மாட்டையும் வளர்த்து வந்தார். வீடியோ பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. ஒரு விவசாயி குதிரையும் மாட்டையும் வளர்த்து வந்தான். குதிரையும் ஆடும் சிறந்த நண்பர்கள். ஒரு நாள் அந்த குதிரை வைரஸ் நோயினால் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த விவசாயி குதிரைக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவரை அழைத்து வந்தான். மருத்துவர் அந்த குதிரையின் நிலையை பார்த்து, நான் மூன்று நாட்கள் வந்து மருந்து தருகின்றேன். அந்த மருந்தை சாப்பிட்டு குதிரை எழுந்து நடந்தால் சரி, இல்லையெனில் அதை கொன்றுவிட வேண்டியதான் என்று சொல்லி அன்றைய மருந்தை கொடுத்து சென்றார். அவர்களது உரையாடலை அந்த ஆடு கேட்டுக்கொண்டிருந்தது. மறுநாள் அந்த மருத்துவர் வந்து அன்றைய மருந்தையும் கொடுத்து சென்றார். பின் அங்கிருந்த ஆடு அந்த குதிரையிடம் வந்து, எழுந்து நட நண்பா, இல்லாவிட்டால் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று அந்த குதிரையை ஊக்குவித்தது. மூன்றாவது நாளும் வந்துவிட்டது. மருத்துவரும் வந்து குதிரைக்கு மருந்து கொடுத்து விட்டு அந்த விவசாயியிடம், நாளை குதிரை நடக்கவில்லை எனில் அதை கொன்றுவிட வேண்டுதான், இல்லாவிட்டால் அந்த வைரஸ் பரவி மற்றவர்களுக்கு பரவிவிடும் என்று சொல்லிச் சென்றார். அந்த மருத்துவர் போனதும் ஆடும் குதிரையிடம் வந்து, நண்பா, எப்படியாவது எழுந்து நடக்க முயற்சி செய், உன்னால் முடியும், எழுந்திரு எழுந்திரு என்று சொல்லியது. அந்த குதிரையும் முயற்சி செய்து எழுந்து நடந்துவிட்டது. எதிர்பாராத விதமாக அந்த குதிரையை விவசாயி பார்க்க வரும் பொழுது குதிரை ஓடியதை பார்த்து சந்தோஷம் அடைந்து மருத்துவரை அழைத்து அவரிடம், என்ன ஒரு ஆச்சரியம், என் குதிரை குணமடைந்து விட்டது, அதற்கு நிச்சயம் உங்களுக்கு ஒரு விருந்து வைக்க வேண்டும், சரி அந்த ஆட்டை வெட்டுவோமா என்று சொன்னார். பார்த்தீங்களா, இந்த கதையில் உண்மையில் குதிரை குணமடைந்ததற்கு அந்த ஆடுதான் காரணம். ஆனால் மருத்துவரின் மருந்தால் தான் குதிரை குணமடைந்தது என்று எண்ணி கடைசியில் அந்த ஆட்டையே பலி கொடுக்க நினைக்கிறார்கள். இந்த உலகில் யாரால் நன்மை கிடைக்குதோ அவர்களை விட அந்த நன்மைக்கு அருகில் இருப்பவர்களுக்கு தான் அதிக மரியாதை கிடைக்கும். ஆகையால் நீங்களும் பலிகடாகாமல் நிதானமாக வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் யாரையும் சீக்கிரமாக நம்பிவிடாதே மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.